مصطفى مصطفى منبع للصفا، سيد الأنبياء، مشعل في الوفاء، كان في عطفه لليتامى دفاع.
حن قلبي له فاض شوقا إليه، ليس أرجو سوى شربة من يديه. الصلاة.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة تنجينا من آفات الحاجات إلى آخر الصلوات. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அயராது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இம்மஜ்லிஸிற்கு, ஜும்மாவுடைய மஜ்லிஸிற்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றா கருணை இன்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த இடத்திலே இந்த நேரத்திலே நாம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதை போல் வல்ல நாயன் நாம் அனைவர்களையும் நாளை மறுமை நாளில் சுவர்க்கத்தில் வசிப்பதற்கு நாம் அனைவர்களையும் ஒன்று கூட்டுவானாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர் எல்லோரின் மீதும் அல்லாஹ் அவனுடைய அருள்மழையை பொழிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேரிடர்களிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன்.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உலகத்திலே வாழக்கூடிய நாம் ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகையிலும் நம்மை அறிந்தோ அறியாமலோ அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த அமல் இருக்கிறதே, இந்த ஸலவாத் என்ற ஒரு இபாதத் இருக்கிறதே, ஒரு நிரந்தரமான நம்முடைய உயிர் நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய காலங்கள் வரை இந்த அமலை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் உன்னுடைய அருளையும் உன்னுடைய ரஹமத்தையும் உன்னுடைய கிருபையும் எப்படி நீ பொழிந்தாயோ அதுபோல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் உன்னுடைய அருளையும் உன்னுடைய கிருபையும் பொழிவாயாக என்பதாக ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகையின் அத்தஹியாத்தினுடைய இருப்பிலே இந்த ஸலவாத்தை நாம் அறிந்தோ அறியாமலோ ஓதிக்கொண்டு இருக்கின்றோம். இதற்குண்டான நன்மைகள், இதற்குண்டான வெகுமதிகளை அல்லாஹ் எண்ணற்ற எண்ணற்ற நன்மைகளை அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த ஸலவாத் என்ற இந்த இபாதத் இருக்கிறதே, இந்த இபாதத்திற்கு அல்லாஹ் தனிப்பட்ட ஒரு நன்மைகளை, படித்தரங்களை இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்குகின்றான். தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ், அல்லாஹ்வாகிய நானும், வ மலாயிகத்தஹு, மலக்குமார்கள், என்னுடைய படைப்புகளான மலக்குமார்களும், யுஸல்லூன அலன் நபி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்லுகின்றோம். நானும் என்னுடைய மலக்குமார்கள் மீதும் மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகின்றோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், நபியின் மீது ஸலவாத்தை மொழிங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களே, இது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கின்றது, இது அல்லாஹ்வுடைய ஆணையாக இருக்கின்றது. அல்லாஹ் கட்டளை இடுகின்றான், நீங்கள் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். நானும் மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்வதை போல நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த மனித சமூகத்தை நோக்கி கட்டளை பிறப்பிக்கின்றான். ஆனால் இந்த மனித சமூகம் நபியின் மீது ஸலவாத்து சொல்வதற்கு கஞ்சத்தனம் செய்து கொண்டிருக்கின்றோம். நபியின் மீது ஸலவாத்து சொல்வதற்கு யோசனை யோசனை செய்து கொண்டிருக்கின்றோம்.
எந்த ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கின்றானோ, எந்த ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணிக்கின்றானோ அவனுடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது என்பதை நாம் குர்ஆனிலே காண முடிகின்றது. அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து மலாய்க்கத்துமார்களை நோக்கி சொன்னான், நீங்கள் அந்த ஆதமுக்கு சஜதா செய்யுங்கள் என்பதாக. ஒட்டுமொத்த மலக்குகளும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜதா செய்தது, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தது. அந்த நேரத்திலே ஷைத்தான் மட்டும், நான் உன்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய மாட்டேன், நான் உன்னை புறக்கணிப்பேன், உனக்கு மாறு செய்வேன் என்பதாக அந்த நேரத்திலே ஷைத்தான் நடந்து கொண்டதின் காரணமாக, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்ததின் காரணமாக கியாமத்து நாள் வரை அவன் விரட்டப்பட்டவனாக சபிக்கப்பட்டவனாகவே ஆகிவிட்டான் என்பதை நாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, ஆனால் ஸலவாத்து சொல்ல சொல்லி அல்லாஹ் இந்த மனித சமூகத்திற்கு கட்டளை பிறப்பிக்கின்றான். ஒன்று, இந்த ஸலவாத்தை நாம் சொல்லக்கூடியவர்களாக ஆகிவிட்டோம் என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றிய ஒரு நசீபு, ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்துவிடும். இரண்டாவது, நபியின் மீது ஸலவாத்து சொன்ன அந்த நன்மைகள் பதிவு செய்யப்படும் என்பதாக ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஸலவாத்திற்கு எவ்வளவு படித்தரங்களை, எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் இந்த மனித சமூகத்திற்கு வெகுமதியாக தருகின்றான் என்றால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதன் நபியின் மீது நபியின் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்கின்றானோ அவன் மீது அல்லாஹ் பத்து முறை ஸலவாத்து சொல்கின்றான். ஸலவாத்து என்றால் என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதி. யா அல்லாஹ், நபியின் மீது உன்னுடைய ரஹமத்தை, உன்னுடைய கிருபையை, உன்னுடைய சாந்தியை நீ பொழிவாயாக. நபிக்கு அல்லாஹ் துஆ செய்ய சொல்லி கட்டளை பிறப்பிக்கின்றான். நாம் துஆ செய்வதன் மூலமாக நபியினுடைய அந்தஸ்து உயரப்போவதில்லை. இது அல்லாஹ்வுடைய கட்டளை. நான் சொன்னால் நீ செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் நிறைவேற்றினோம் என்றால் பெருமக்களே, அல்லாஹ் நபியின் மீது ஒரு முறை ஸலவாத்து சொன்னால் பத்து முறை நம் மீது அல்லாஹ் ஸலவாத்து சொல்கின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பத்து படித்தரங்களை அல்லாஹ் நமக்கு உயர்த்துகிறான். ஒரு முறை பெருமானாரின் மீது ஸலவாத்து சொன்னால் பத்து படித்தரங்களை அல்லாஹ் நமக்கு உயர்த்துகிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். உலகத்திலே ஒரு படித்தரம் உயர்வதற்கு எவ்வளவு அரும்பாடுபடுகிறோம். அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைத்து விடாதா? இந்த அமலின் மூலமாக அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்ள மாட்டானா? இந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானா? அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு இந்த அமலின் மூலமாக கிடைத்து விடுமா என்பதாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வித்தியாசமான அமல்களை செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக ஒவ்வொரு மனிதனும் உலகத்திலே போராடி கொண்டிருக்கின்றான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபியின் மீது ஒரு முறை ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் பத்து படித்தரங்களை பத்து அந்தஸ்துக்களை அந்த மனிதனுக்கு உயர்த்துகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப சொன்னார்கள், அவனுடைய வாழ்க்கையிலே எத்தனை பாவங்கள் செய்திருந்தானோ அத்தனை பாவங்களில் இருந்தும் ஒரு பத்து பாவங்களை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மனிதனுடைய பட்டோலையிலே பத்து நன்மைகளை அல்லாஹ் பதிவு செய்கின்றான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை நபியின் மீது ஸலவாத்து சொன்னார் பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பத்து படித்தரங்கள் உயர்த்தப்படுகிறது, பத்து நன்மைகள் எழுதப்படுகிறது, பத்து முறை அல்லாஹ் அந்த மனிதனின் மீது ஸலவாத்து சொல்கின்றான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்திருப்பார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அமல், இந்த இபாதத் இருக்கிறதே, இந்த இபாதத், இந்த அமலை நாம் அல்லாஹ்வோடு நேர்பட்டு செய்கின்றோம். உலகத்திலே எவ்வளவோ கடமைகளை அல்லாஹ் நம் மீது விதியாக்கி இருக்கிறான், கடமையாக்கி இருக்கிறான். நோன்பு, தொழுகை, ஜகாத், ஹஜ், எவ்வளவோ அமல்கள் இருக்கிறது. எல்லா அமல்களையும் நாம் என்ன செய்கிறோம்? அந்த இபாதத்தை, அந்த அமலை நிறைவேற்றுகிறோம். தனி மனிதனாக நிறைவேற்றுகின்றோம், கூட்டாக நிறைவேற்றுகின்றோம். ஆனால் சலவாத் இருக்கிறதே, இந்த சலவாத் என்ற இந்த இந்த இபாதத்தை அல்லாஹ்வோடு சேர்ந்து செய்கிறோம், மலக்குமார்களோடு இணைந்து செய்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான் அல்லவா, நானும் என்னுடைய மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கின்றோம், நீங்களும் என்ன செய்யுங்கள், ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளை பிறப்பித்திருக்கின்றானே. அதோடு அல்லாஹ்வோடும் மலக்குமார்களோடும் நேர்பட்டு செய்யக்கூடிய ஒரு இபாதத் இருக்கிறது என்றால் அது இந்த ஸலவாத்து தான் என்பதை நாம் இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي. நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால், உங்களுடைய தேவையை கேட்டால், உங்களுடைய கோரிக்கையை அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்தால் நான் உங்களுக்கு சமீபமாக உங்களுக்கு அருகாமையிலே, உங்களுடைய பிடரி நரம்பு நரம்புக்கு அருகாமையிலே இருக்கிறேன். நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன், எதை கேட்டாலும் உங்களுக்கு நான் வழங்குவேன் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி இருக்கின்றானே. பெருமக்களே, அப்பேற்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய அருள், அந்த அல்லாஹ்வுடைய அந்த நியமத்துக்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் ஒரு கண்டிஷன் போடுகிறான். நீ என்னிடத்திலே கேட்பதற்கு முன்னால், நீ என்னிடத்திலே துஆ செய்வதற்கு முன்னால் முதலிலே நீ என்னை புகழ்ந்து விட்டு துஆ செய்கின்ற அந்த ஆரம்பத்திலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று என்னை புகழ்ந்து விட்டு, இரண்டாவது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம், என்னுடைய தூதர் என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்ன பிறகுதான் நீ துஆவையை ஆரம்பம் செய்ய வேண்டும். என்னுடைய நபி என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்த பிறகுதான் நீ உன்னுடைய தேவையை என்னிடத்திலே கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் மட்டுமே உனக்கு நான் என்னுடைய ரஹ்மத்துக்களை, என்னுடைய நியமத்துக்களை உனக்கு வழங்குவேன் என்பதாக அல்லாஹ் கட்டளை போடுகின்றான், கண்டிஷன் போடுகிறான். நீ துஆ செய்வதற்கு முன்பதாக நபியின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றானே. பெருமக்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு இபாதத்தாக இந்த ஸலவாத்து இருக்கின்றது என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஸலவாத்தின் மூலமாக எவ்வளவோ பிரயோஜனங்களை, எவ்வளவோ நன்மைகளை பெருமக்கள் அடைந்திருக்கின்றார்கள். அல்லாமா சுஃபியான் இப்னு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு கட்டத்திலே ஹஜ் செய்வதற்காக கௌபாவுக்கு செல்கின்றார்கள். அங்கே ஒரு வாலிபர் கௌபாவை வலம் வந்து கொண்டே இருக்கிறார். அந்த கௌபாவை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே தக்பீர் ஓத வேண்டும், இன்னும் ஒரு சில இடங்களிலே துஆக்கள் கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். ஹஜ் செய்தவர்களுக்கு தெரியும். ஆனால் வழக்கத்திற்கு மாற்றமாக அந்த வாலிபர் தக்பீர் ஓதுவதற்கு பதிலாக ஸலவாத்து ஓதிக் கொண்டிருக்கிறார். நபியின் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். துஆ ஓதக்கூடிய இடத்திலே ஸலவாத்து ஓதுகிறார். உட்கார்ந்தால் ஸலவாத், எழுந்தால் ஸலவாத், திரும்பினால் ஸலவாத். இப்படி நபியின் மீது அந்த ஹஜ் செய்யக்கூடிய அந்த நேரத்திலே துஆக்களுக்கு பதிலாக, தக்பீர்களுக்கு பதிலாக ஸலவாத்தை ஓதிக்கொண்டிருந்தார். அல்லாமா சுஃபியான் இப்னு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆச்சரியத்தோடு அந்த வாலிபரை பார்த்து கேட்டார்கள், துஆக்கள் ஓத வேண்டிய இடத்திலே, தக்பீர் ஓத வேண்டிய இடத்திலே ஸலவாத்து ஓதுகின்றீர்களே, என்ன காரணம் என்று கேட்கிற பொழுது அந்த வாலிபன் அல்லாமா சுஃபியான் இப்னு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்த்து சொன்னார், நான் என்னுடைய தந்தையோடு ஹஜ்ஜுக்கு வந்தேன், என்னுடைய தந்தையோடு ஹஜ்ஜுக்கு வந்தேன். என்னுடைய தந்தை உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்து விட்டார், வஃபாத் ஆகிவிட்டார்.
அவருடைய ஜனாசாவை நான் அடக்கம் செய்ய வேண்டும், அவருக்கு தேவையான அதற்கு தேவையான எல்லா காரியங்களையும் நான் ஏற்பாடு செய்து ஜனாசாவை அடக்கக்கூடிய அந்த நேரத்திலே யாருமே என்னுடைய தந்தையினுடைய ஜனாசாவுக்கு அருகிலே வரவே இல்லை. என்னுடைய தந்தையினுடைய ஜனாசாவை தூக்கி அடப்ப அடக்குவதற்கு யாரும் முன் வரவில்லை. திடீரென்று என்னுடைய தந்தையினுடைய ஜனாசாவுடைய முகம் விகாரமாக ஆகிவிட்டது, கருத்து விட்டது, எனக்கு பயம் வந்து விட்டது. யாரும் என்னுடைய தந்தைக்கு அருகாமையிலே வரவே இல்லை. இதே அந்த கவலையோடு, இதே சிந்தனையோடு என்னுடைய தந்தையினுடைய ஜனாசாவுக்கு அருகிலே நான் படுத்து உறங்கிவிட்டேன். ஒரு கனவு கண்டேன், ஒரு கனவு கண்டேன். அந்த கனவிலே வந்த காட்சியை அந்த வாலிபர் அல்லாமா சுஃபியான் இப்னு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே குறிப்பிட்டு காட்டுவார்கள். ஒரு வெண்மையான ஆடை அணிந்து ஒரு சில மனிதர்களோடு ஒரு மனிதர் அங்கே வந்திருந்தார். என்னுடைய தந்தையினுடைய ஜனாசாவுடைய முகம் மூடி இருக்கிறது. அந்த திரையை விலக்கி என்னுடைய தந்தையினுடைய முகத்தை லேசாக தடவினார். என்னுடைய தந்தையினுடைய விகாரமாக இருந்த முகம், அந்த கருத்து இருந்த முகம் பிரகாசமாக ஆனது, வெளிச்சமாக ஆனது. இது கனவிலே நடந்து கொண்டே இருக்கிறது. அல்லாமா சுஃபியான் இப்னு சௌரி ரஹமத்துல்லாஹி அவர்களிடத்திலே அந்த வாலிபர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். நான் அந்த மனிதனுடைய ஆடையை இழுத்து கேட்டேன், நீங்கள் யார்? என்னுடைய தந்தைக்கு இவ்வளவு உதவி செய்கிறீர்களே, இவ்வளவு உதவியாக இருந்து என்னுடைய தந்தையினுடைய முகத்தை பிரகாசமாக ஆக்கியிருக்கின்றீர்களே, நீங்கள் யார் என்பதாக கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய தந்தை பாவங்கள் செய்திருந்தார், உன்னுடைய தந்தை தவறுகளை செய்திருந்தார். அந்த தவறுகளுக்கு, அந்த பாவங்களுக்கு தண்டனை இருக்கிறது, அதிலே எவ்வித ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு சில கட்டங்களிலே, ஒரு சில நேரங்களிலே உன்னுடைய தந்தை என் மீது ஸலவாத்து சொல்லியிருந்தார். என் மீது ஸலவாத்து சொல்லியதின் காரணமாக அவருடைய முகம் இப்பொழுது பிரகாசமாக ஆகிவிட்டது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாலிபரிடத்திலே சொல்லி மறைந்தார்கள். விழித்து பார்க்கின்ற பொழுது தந்தையினுடைய முகம் பிரகாசமாக இருந்தது என்பதை அல்லாமா சுஃபியான் இப்னு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே அந்த வாலிபர் குறிப்பிட்டு காட்டிவிட்டு, அதிலிருந்து வாழ்க்கை முழுவதும் ஸலவாத்தை நான் மறக்கவே இல்லை. அனுதினமும் எல்லா நேரங்களிலும் எல்லா காலகட்டங்களிலும் பெருமானாரின் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன் என்பதாக அந்த வாலிபர் அல்லாமா சுஃபியான் இப்னு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே சொன்னார்கள் என்றால், பெருமக்களை, அந்த ஸலவாத் என்பது, நபியின் மீது ஸலவாத்து சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு இபாதத், அல்லாஹ்வோடு மலக்குகளோடு சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு இபாதத் உலகத்திலே இருக்கிறது என்றால் அது இந்த ஸலவாத்து மட்டும்தான் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை.
ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், நபியே நாயகமே, உங்களுக்கு நான் என்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ ஆண்டுகள் ஹிதுமத் செய்திருக்கிறேன், பணிவிடை செய்திருக்கிறேன். நாளை மறுமை நாளிலே எனக்கு உங்களுடைய சிபாரிஸ் கிடைக்குமா, உங்களுடைய பரிந்துரை எனக்கு கிடைக்குமா என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக சத்தியமாக என்னுடைய பரிந்து பரிந்துரை என்னுடைய சிபாரிஸ் உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து பெருமானார் சொல்லிவிடுகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா திரும்ப கேட்டார்கள், நபியே நாயகமே, நாளை உங்களுடைய சிபாரிஸ் எனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாளை மறுமை நாளிலே உங்களை நான் எந்த இடத்திலே வந்து தேடுவது? உலகத்திலே தேடுவதாக இருந்தால் பள்ளிவாசலுக்கு வருவேன், உங்களுடைய வீட்டுக்கு வருவேன், நீங்கள் எங்கே இருப்பீர்களோ அந்த இடத்துக்கு வருவேன். ஆனால் நாளை மறுமை நாளிலே எந்த இடத்திலே உங்களை தேடுவது என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துக்கு அருகிலே நான் நின்று கொண்டிருப்பேன். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துக்கு அருகிலே நான் நின்று கொண்டிருப்பேன். அங்கே வந்தால் என்னுடைய பரிந்துரை உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் அவர்களை பார்த்து சொன்னார்கள். திரும்பவும் அனஸ் அவர்கள் கேட்டார்கள், நபியே நாயகமே, அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துக்கு அருகிலே நீங்கள் இல்லை என்றால் நான் உங்களை எங்கே போய் தேடுவது? பெருமானாருடைய சிபாரிஸ் அந்த மனிதருக்கு வேண்டும் அல்லவா? ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா பெருமானாருடைய துஆவை பெற்றவர்கள், பெருமானாருடைய துஆவை பெற்றவர்கள், ஆகச் சிறந்த சஹாபி, எல்லா அமல்களையும் செய்தவர்கள். ஆனால் அவர்களுக்கே அவர்களுடைய அமல்களின் மீது நம்பிக்கை இல்லை. நம்முடைய அமலை கொண்டு அல்லாஹ் சுவர்க்கத்தை கொடுப்பானா? இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிபாரிசின் மூலமாக நமக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்குமா என்று அவரே ஒரு விதத்திலே சந்தேகம் கொண்டு பெருமானாரிடம் கேட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மீசானுடைய தராஸ் நிற்கக்கூடிய இடத்திலே நான் நின்று கொண்டிருப்பேன். என்னுடைய சமுதாய மக்களுடைய நன்மை தீமைகள் நிற்கப்படும் அல்லவா மீசான் திராசிலே? என்னுடைய உம்மத்துக்கள் நரகத்திற்கு போய்விடுவார்களோ இல்லை சொர்க்கத்திற்கு சென்று விடுவார்களா என்று நான் அங்கே நின்று பார்த்து கொண்டு இருப்பேன். ஆகையால் அங்கே மீசானுடைய தராசுக்கு அருகிலே வா என்பதாக ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பெருமானார் சொல்கின்றார்கள். திரும்ப அனஸ் அவர்கள் பெருமானாரை விடவில்லை. திரும்ப கேட்டார்கள், நபியே நாயகமே, அங்கே நீங்கள் இல்லை என்றால் எங்கே போய் நாளை மறுமை நாளிலே உங்களை தேடுவது? மறுமை நாள் என்றால் சாதாரண ஒரு நாளா? ஒட்டுமொத்த உலகத்தினுடைய எல்லா மக்களும் என்னுடைய நிலைமை என்னவாகுமோ என்று அந்த மஹ்ஷர் மைதானத்திலே துடித்துக் கொண்டிருப்பார்களே, அந்த இடத்திலே உங்களை எங்கே போய் தேடுவது என்று அனஸ் அவர்கள் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹவுலுல் கௌதர் அந்த நீர் தடாகத்திலே மக்களுக்கு நீரை அள்ளி கொடுத்து கொண்டிருப்பேன். அந்த ஹவுலுல் கௌதர் இடத்திற்கு வாருங்கள், என்னுடைய சிபாரிஸ் உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள் என்றால், பெருமக்களை, இந்த மூணு இடத்திலும் பெருமானாருடைய சிபாரிஸ் இந்த சமுதாயத்திற்கு, இந்த உம்மத்திற்கு கிடைக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த மனிதனுக்கு பெருமானாரின் பெருமானாருடைய சிபாரிசு கிடைக்கும் என்றால், யார் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி இருக்கின்றார்களோ, பெருமானாரின் மீது ஸலவாத்தை ஓதக்கூடிய பழக்கமுடையவர்களாக இருந்திருக்கின்றார்களோ, அவர்களுக்குத்தான் நாளை மறுமை நாளிலே பெருமானாருடைய சிபாரிஸ் பரிந்துரை கிடைக்கும் என்பதை நாம் இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் மன்னிக்கப்பட்டவராக உலகத்திலே வஃபாத் ஆக வேண்டும் என்றால், உலகத்திலே அவர் எவ்வளவோ பாவங்களை செய்திருப்பார், எவ்வளவோ அனாச்சாரங்களை செய்திருப்பார். ஆனால் மன்னிக்கப்படாதவராக அவர் வஃபாத் ஆகிவிட்டால் அவருடைய நிலைமை நாளை மறுமை நாளிலே மோசமாக ஆகிவிடும். ஒரு மனிதன் மன்னிக்கப்பட்டவனாக வஃபாத் ஆக வேண்டும் என்றால் அவன் ஸலவாத்து சொல்லியிருக்க வேண்டும். அவன் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே ஸலவாத்து ஓதக்கூடிய பழக்கமுடையவனாக இருந்தால் அவன் மன்னிக்கப்பட்டவனாக மரணிப்பான். ஒரு மனிதனுக்கு சுவர்க்கம் இருக்கிறது என்று சுப செய்தியை சொல்லி நீங்கள் அவரை அவர் அவருக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் மலக்குமார்களுக்கு கட்டளை பிறப்பிக்கின்றானே, யாருக்கு அந்த சுவர்க்கத்தினுடைய சுப செய்தி என்றால் ஸலவாத்து சொன்னவர்களுக்கு நீங்கள் உங்களுக்கு சுவர்க்கம் இருக்கிறது என்பதாக அவருக்கு நன்மராயம் சொல்லுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்குமார்களை பார்த்து சொல்வார்கள். இன்னும் ஒரு மனிதனுக்கு நாளை கியாமத் நாளிலே திடுக்கமும் பயமும் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே பெருமானாரின் மீது அவன் ஸலவாத்து சொல்லியிருக்க வேண்டும். அல்லாமா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நாற்பது பிரயோஜனங்களை எழுதுவார்கள். ஒரு மனிதன் ஸலவாத்து சொல்வதால் நாற்பது பயன்கள், நாற்பது பலன்கள் அவனுக்கு இருக்கின்றது. எந்த ஒரு மனிதன் பெருமானாரின் மீது உலகத்திலே ஸலவாத்து சொல்லக்கூடியவனாக இருக்கின்றான் என்றால் அல்லாஹ் முடிவு செய்து விடுகின்றான். அவனுடைய எல்லா விதமான பிரச்சனைகள், எல்லா விதமான சிக்கல்கள், அவனுடைய வறுமை, அவனுடைய கஷ்டம், எல்லா விதமான கஷ்டங்களையும் நோய் நொடிகளையும் அல்லாஹ் அவனை விட்டும் நீக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாமா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஸலவாத்தின் பலன்கள் என்ற கிதாபுகளிலே பதிவு செய்து காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கட்டத்திலே ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பெருமானாருக்கு அருகிலே உட்கார்ந்திருந்தார்கள். வலதுபுறத்திலே எந்த நேரமும் எந்த எல்லா காலகட்டத்திலும் அபூபக்கர் அவர்கள் தான் பெருமானாருக்கு அருகிலே உட்கார்ந்திருப்பார்கள். வலதுபுறத்திலே இடதுபுறத்திலே மற்ற சகாபாக்கள். ஒரு அன்சாரி சகாபி பெருமானாருடைய சபைக்கு வருகிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரை கொஞ்சம் தள்ளி உட்கார வைக்கின்றார்கள். அவருக்கு அருகாமையிலே, பெருமானாருக்கு அருகாமையிலே அந்த அன்சாரி தோழரை கூட உட்கார வைக்கின்றார்கள். அபூபக்கர் அவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள்.
எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் பெருமானாருக்கு அருகிலே நாம் உட்கார்ந்து பழக்கப்பட்டு விட்டோம். திடீரென்று பெருமானார் நம்மை தள்ளி உட்கார சொல்லி அவர் அவர்களுக்கு அருகிலே ஒரு அன்சாரி தோழரை உட்கார வைக்கின்றார்களே என்பதாக ஆச்சரியப்படுகின்றார்கள். பெருமானார் அபூபக்கர் அவர்களை பார்த்து கேட்டார்கள், அபூபக்கரே, உங்களுக்கு வருத்தமாக இருக்கிறதா? எனக்கு அருகே அருகிலே உட்காராமல் இன்னொரு சஹாபி உட்கார்ந்திருப்பது உங்களுக்கு வருத்தமாக இருக்கிறதா என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் வெளிப்படையாக சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு அருகிலே என்னை தவிர வேறு யாரும் உட்காரக்கூடாது, என்னை தவிர வேறு யாரும் உட்கார்வதே நான் பிரியப்படவில்லை என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு அருகிலே இருந்த அன்சாரி சகாபி இருக்கிறாரே, உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே என் மீது ஸலவாத்து சொல்லி இருக்கிறார். உலகத்திலே அதுபோல் யாருமே அந்த ஸலவாத்தை சொல்லி இருக்க மாட்டீர்கள். அவர் சொன்ன ஸலவாத்தை உலகத்திலே யாரும் சொல்லியிருக்க மாட்டீர்கள். அப்பேற்பட்ட ஸலவாத்தை என் மீது அந்த அன்சாரி தோழர் சொல்லி இருக்கின்றார். அப்படி என்ன ஸலவாத்து யா ரசூலல்லாஹ்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மனிதர் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே அவர் முறையிடுகின்றார், யா அல்லாஹ், உலகத்திலே எத்தனை கோடி மக்கள், எத்தனை லட்ச மக்கள் இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவர்களும் ஸலவாத்து சொல்கின்றார்கள் அல்லவா, அத்தனை ஸலவாத்துக்களையும் யா அல்லாஹ் நீ நபியின் மீது சொல்வாயாக. அவர் சொல்லக்கூடிய அந்த ஸலவாத்தை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். எத்தனை லட்ச எத்தனை கோடி மக்கள் உலகத்திலே நபியின் மீது ஸலவாத்து சொல்கின்றார்களோ அத்தனை எண்ணிக்கை அளவு நீ உன்னுடைய தூதர் மீது ஸலவாத்து சொல்வாயாக. இன்னும் யாரெல்லாம் நபியின் மீது ஸலவாத்து சொல்லாமல் இருக்கின்றார்களோ, உலகத்திலே யார் நபியின் மீது ஸலவாத்து சொல்லாமல் இருக்கின்றார்களோ அந்த எண்ணிக்கை அளவு நீ உன்னுடைய தூதர் மீது ஸலவாத்து சொல்வாயாக. இன்னும் கியாமத்து நாள் வரை எத்தனை குழந்தைகள் பிறக்குமோ அந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை அளவு நீ நபியின் மீது ஸலவாத்து சொல்வாயாக என்று இவர் தினமும் இந்த ஸலவாத்தை ஓதிக்கொண்டிருக்கிறார். ஆகையால் அவரை எனக்கு அருகிலே உட்கார வைத்து நான் அழகு பார்த்தேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள் என்றால், பெருமக்களை, இந்த ஸலவாத் அல்லாஹ்வோடும் மலக்குமார்களோடும் நேரோ நேர்பட்டு இணைந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. இந்த இபாதத்தை உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே இந்த ரபியுல் அவ்வல் மாதம் மட்டும் அல்லாமல் ஏனைய மாதங்களும் பெருமானாரின் மீது ஸலவாத்து சொல்லி பெருமானாருடைய அந்த நடைமுறைகள், பெருமானாருடைய சுன்னத்துக்களை ஒன்று விடாமல் அடிப்பிசகாமல் பின்பற்றக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் இந்த ஊர் மக்கள் உலக மக்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.